வணக்கம். தமிழும் சரஸ்வதியும் சீரியலில் தமிழ் அர்ஜுனோட பேங்க் அக்கௌண்ட்டு ஸ்டேட்மெண்ட் எடுத்து அதை ஃபோட்டோ எடுத்து அர்ஜுனுக்கு அனுப்பி வைக்கிறாரு. அதை பார்த்து தாங்க அர்ஜுன் ஷாக் ஆகுறாரு. இவர் ஃபோன் பண்ணுறாரு, என்னடா உன்னோடது பேங்க் இது கணக்கெல்லாம் யார் யாருக்கு எவ்வளோ பணம் கொடுத்துருக்கன்ட்டு எல்லாத்தையும் அனுப்பி வச்சுருக்கேன் பாத்தியான்னு சொன்னோன்னே, அதெல்லாம் உனக்கு எதுக்குன்னு அவர் கேட்குறாரு. நீ தாண்டா உன்னோட தப்பை மறைக்கிறதுக்காக மேக்னாவோட மாமாவுக்கு பணம் கொடுத்துருக்காது எனக்கு தெரியும்டா, அதை எல்லாத்தையும் நான் எடுத்துட்டேன்னு சொன்னோன்னே, அதெல்லாம் எனக்கு எதுவும் தெரியாது, ஏதாவது பண்ணியிருந்தா கூட எங்கள் மாமா பண்ணியிருப்பாருன்ட்டு அவர் சொல்கிறார். அதை கேட்டு ஷாக் ஆகுறாரு. நீ எதுவும் பண்ணிட்டு பண்ணிட்டு உங்கள் மாமா மேலே தானே சொல்லுவேன் சொல்லும்போது, இல்லை எனக்கு எதுவுமே தெரியாதுன்ட்டு அவர் ஃபோனை கட் பண்ணிடுறாரு. என்ன மாப்பிள்ளை நீ சொல்லிட்டேன்னு சொல்லும்போது, இல்லை அவன் என்னோடய வாயை கலர பார்க்குறான், இதை வச்சு வேறு ஏதாவது பண்ணுவான்ட்டு அவங்க சொல்கிறாங்க. இதே நேரத்தில் தமிழ் சொல்கிறாருங்க, இப்போ நம்ம ஃபோன் பண்ணதில் அவன் சுதாரிச்சிட்டு இருப்பான், ராகினி தெரியக்கூடாதுன்னு நினைப்பான், இதை எடுத்துன்னு போயிட்டு ராகினி கிட்ட வேணா சொல்லலான்ட்டு தமிழ் சரஸ்வதி வராங்க. வந்துட்டு ராகினி கிட்ட நிற்கிறாங்க. எதுக்காக நீங்கள் திரும்ப வந்தீங்க, கிளம்புங்கன்றாங்க அவங்க. நாங்கள் என்ன சொன்னாலும் நீ நம்ப மாட்டே, அவன் மேக்னாவோட கொலையில் அவன் சம்மந்தப்பட்டிருக்கான், இதை பாரு, அவன் பணம் கொடுத்துருக்கான் மேக்னாவோட மாமாவுக்கு, எந்த நாளில் பாரு, மேக்னா கொலை ஆன 2 நாளில் கொடுத்துருக்கான்னா என்ன அர்த்தம், அந்த கொலையில் இவனும் சம்மந்தப்பட்டிருக்கான், அந்த பழி எடுத்து சரஸ்வதி மேலே போட பார்த்தா அவனை பற்றி நாங்கள் எல்லா விஷயமும் சொல்லி கூட நீ அவசரப்பட்டுட்டு சொத்தெல்லாம் எழுதி வச்சுட்டு இப்போ பாரு சொத்துக்காக தான் இவ்வளோ தூரம் பண்ணிகிட்டு இருந்தான், இதுக்கு மேலே நீ அவங்ககிட்ட உஷாராரு, இந்தா இதை பாரு நீட்டு அவங்க இதுக்கு மேலே நீ தான் முடிவெடுக்கணுன்ட்டு அவங்க கொடுத்துட்டு போய்ட்றாங்க. அதை பார்த்து தான் அவங்க ஷாக் ஆகுறாங்க. ராகினி அர்ஜுன் தேடி வராங்க. நீங்கள் பண்ணது எல்லா விஷயமும் எனக்கு தெரியும், அத்தை கிட்ட போயிட்டு வீட்டில் விசாரிச்சுட்டு தான் வரேன், எங்கள் அம்மா அப்பா மேலேயோ எங்கள் குடும்பத்து மேலே எதுவும் தப்பு கிடையாதுன்ட்டு, நீங்கள் எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணீங்க, இவ்வளோ வேலை பண்ணியிருக்கீங்க, இப்போ தான் எனக்கு எல்லா விஷயமும் தெரியும், நீங்கள் ஏன் அப்படி பண்ணீங்க, நீ நல்லவர்னு நினச்சேன், எல்லாத்தையும் என்னை இவ்வளோ தூரம் வச்சு ஏமாத்திருக்கீங்களே, சொத்துக்காக அதெல்லாம் பண்ணீங்களான்னு கேட்கும்போது, இல்லை இந்த பணத்தை மாமா தான் அனுப்பியிருப்பாருன்னு சொல்லும்போது, ஆமாம்மா நான் தான் அனுப்பணுன்ட்டு அவர் சொல்கிறாரு. கிடையாது, இந்த மாதிரி தான் நீங்கள் பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு பண்ணிவிட்டு உங்கள் மாமா மேலே மாட்டுவீங்க, இப்போ எல்லா விஷயமும் எனக்கு தெரிஞ்சு போச்சு, இப்போ நீங்கள் உண்மையை ஒத்துக்குங்க, இதை நான் சும்மா விட மாட்டேன், எங்கள் அம்மா அப்பா மேலே எங்கள் குடும்பத்தில் நான் பகைச்சிக்கிட்டு உங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், எல்லோரும் வீட்டை விட்டு விரட்டினேன், இப்போ சொத்து உங்கள் மேலே எழுதி வச்சேன், இந்த சொத்துக்காக தான் நீங்கள் இதெல்லாம் பண்ணீங்களா, ஏன் நீங்கள் இப்படி பண்ணீங்க, நான் உங்களை உண்மையாக காதலிச்சு நீங்கள் என்னை இப்படி ஏமாற்றிட்டீங்களே, ஏன் நீங்கள் இப்படி பண்ணீங்க, இதை நான் சும்மா விட மாட்டேன், எங்கள் அம்மா அப்பா மேலே தப்பு இல்லை, இதை போயிட்டு நான் போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறேன், இந்த சொத்து உங்களுக்கு கிடைக்க விட மாட்டேன்னு சொல்லும் போது கேட்டு ஒரு ஷாக் ஆகிட்டு, நான் சொல்கிறது தான் நீ கேட்கணுன்ட்டு, நான் கேட்க மாட்டேன் போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறேன்னு சொல்லும்போது இவர் அவங்களுக்கு அடிச்சிட்றாரு, அவங்க மயக்க போட்டுட்றாங்க. ராகினியை கூட்டிகிட்டு வந்துட்டு ஒரு இடத்துல அடைச்சி வச்சிருக்காரு. இவங்க மயக்க தெளிஞ்சு கேட்குறாங்க, என்னை ஏங்க கொண்டு வந்து வச்சுருக்கீங்கன்னுட்டு, சொத்து கைக்கு வர வரலும் நீ அமைதியாக இருக்கணும், இல்லாட்டி நானும் உன்னை வெளியே விட மாட்டேன், நீ போயிட்டு சொத்தெல்லாம் அவங்க வீட்டுக்கு எழுதி கொடுத்துறதுக்காகவா நான் இவ்வளோ தூரம் போராடினேன், எங்கள் வீட்டில் 2 உயிர் போயிருக்குது, அதுக்கு நஷ்டம் இடாதான் சொத்து எனக்கு முக்கியன்ட்டு, அப்போ உங்களுக்கு என்னை விட சொத்து தான் முக்கியமான போது நான் உன்னை காதலிச்சேன்ட்டு அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, இந்த சொத்துக்கு முன்னால் நான் இல்லை, சொத்துக்காக தான் நீங்கள் என்னை ஏமாத்திருக்கீங்கன்னொன்னே, ஆமாம் எனக்கு சொத்து தான் முக்கியம், எங்கள் வீட்டில் 2 பேர் இழந்திருக்கேன், அதே நேரத்தில் நீ அமைதியாக இருந்தாச்சு சொத்து வர வரலாம், இல்லாட்டி குழந்தை உனக்கு கிடைக்காம போய்ட்டுன்ட்டு அதுக்கிட்டே ஷாக் ஆகுறாங்க.
அடுத்தவங்கள தான் கொலை பண்ணதுக்கு ஏற்பாடு பண்ணீங்க, கொலைக்காரனாக மாறிட்டீங்க. ஆமாம், நான் பண்ணதெல்லாம் ஃப்ராடு தானே தான், எல்லாமே நான் தான் பண்ணேன், நான் கெட்டவன் தான், நான் சொன்னதெல்லாம் நீ நம்பிட்டல, லூசு மாதிரி நான் சொன்னதெல்லாம் நிஜம் நம்பினேன், அதனால தான் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களாம் நானும் பண்ணது எல்லாமே நடந்ததெல்லாம் எனக்கு சாதகமாக நடந்தது. நானும் எவ்வளோ தூரம் போராடின சொத்துக்காகத்தான். இப்போ என்னோடய சொத்து கைக்கு வரட்டும், அது வரலும் இருக்கணும், இல்லாட்டி நான் குழந்தை இல்லாமல் ஆக்கிடுவேன்ட்டு நம்ம குழந்தை இப்போ இப்படி சொல்கிறீங்களோன்னு எனக்கு சொத்தும் என்னோட எண்ணமும் தான் எனக்கு முக்கியம், இந்த குழந்தைலாம் முக்கியமான விஷயமே கிடையாதுன்ட்டு அவர் மிரட்டிட்டு போகிறாரு. தமிழ் வீட்டுக்கு வராரு. வீட்டில் இருக்கிறவங்களாம் கேட்குறாங்க, சொல்லிட்டே ராகினி கிட்டேன்ட்டு. நம்ம சொல்லியிருக்கோம், அவள் யோசனை பண்ணா அவள் போய் பார்த்துருப்பா, அவங்ககிட்ட அவன் ஒத்துக்க மாட்டான்ட்டு. அப்போ இவங்க ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க ராகினிக்கு, அவங்களோட ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வருது. அவன் ஏதாவது பண்ணிட்டு இருப்பானோ, அவன் ரொம்ப மோசமானவன், அதனால் இப்போ கைக்கு சொத்து வந்துட்டதுக்கப்புறம் இவளுக்கு பாதுகாப்பு கிடையாது, நம்ம எவ்வளோ சொல்லி அவள் கேட்கல, இப்போ என்ன வச்சோ ஏதாச்சோ தெரியல, நாங்கள் போய் பார்த்துட்டு வரோன்ட்டு தமிழ் சரஸ்வதி கிளம்புறாங்க. அர்ஜுன் வீட்டுக்கு வராரு. அவங்க அம்மா கேட்குறாங்க, ராகினி எங்கடான்ட்டு. ஆமாம், நீங்கள் எதுக்காக அவகிட்ட போயிட்டு நடந்த விஷயம் பழசெல்லாம் சொன்னீங்க, அவள் என்ன கேள்வி கேட்குறா, அப்போ அவள் எங்கடான்னு கேட்கும்போது அவள் பத்திரமா தான் ஒரு இடத்துல இருக்கான்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துல தமிழ் வராரு. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.